Soundarya அவங்களுக்கு விஷ்ணு அவங்களுக்கு எப்பங்க திருமணம் அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரேஷ்மா அவங்க ரொம்ப கோவப்பட்டு nenjathai killathe இந்த சீரியல் முடிவடைந்ததை தொடர்ந்து ஒரு உண்மையும் சொல்லியிருக்காங்க. மாரி சீரியல்ல இருந்து சீரியல் நடிகை திடீர்னு விலகிறதா அறிவிச்சிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் எயிட் ரொம்பவே நல்லா போயிருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். சௌந்தர்யா அவங்க ஃபைனல்ல வந்து ரன்னரும் ஆயிருக்காங்க. ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல என்ன அவாய்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் என்ன கேலி பண்ணியிருக்காங்கன்னு வீட்டுக்குள்ள போகும்போது சௌந்தர்யா அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே மாற்றி இந்த இடத்துல ரன்னரா வந்து நின்றுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில சௌந்தர்யா அவங்களும் விஷ்ணு அவங்களும் காதல், அதாவது ஒரு அழகான காதல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ப்ரொபோஸ் பண்ணி அந்த விஷயங்கள் ரொம்ப அழகாவே இருந்துச்சு. அந்த வகையில நிறைய பேர் சௌந்தர்யா அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் எப்பங்க உங்களுக்கு திருமணம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சீக்கிரமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் பேட்டி கொடுங்க, அழகான ஞாபகங்கள் எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, nenjathai killathe இந்த சீரியல் எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியல் ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரேஷ்மா அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சீரியல் வெறும் நூத்தி நாற்பத்தி எட்டு எபிசோட்லயே சீக்கிரமா முடிக்க வந்துட்டாங்க. சொல்ல போனா பொதுவா ஒரு சீரியல்னாலே ஒரு வருஷமாச்சும் அந்த சீரியலை கொண்டு போகணும் இல்லையா? ஆனா இந்த சீரியல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வருஷம் கூட ஆகல, நூத்தி நாற்பத்தி எட்டு எபிசோட்லயே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ரொம்பவே எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதனால ரேஷ்மா அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சீரியலை jai akash அவர் கண்டினியூ பண்ணல, அதனாலதான் இந்த சீரியலை வந்து முடிச்சுட்டாங்க, இதை வந்து கண்டினியூ பண்ணாம போனதுக்கு காரணமே அவர் தான் அப்படின்னு jai akash அவர் வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல jai akash அவர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது எனக்கு கொஞ்சம் காலில் பிரச்சனை இருக்கு, நான் அதோடவே நடிச்சேன், ஆனா டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாரு, வேற வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்க வந்து இப்படி பதிவிட்டிருந்தாலுமே உங்களாலதான் சீரியல் முடிஞ்சது, உண்மையை ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியும் truth has to be accepted அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நட்சத்திரம் அவங்களும் உருட்டு உருட்டு நல்லா உருட்டு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால jai akash அவரு ரொம்பவே வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம jai akash அவர் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்ப ரேஷ்மா அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து அட்டாக் பண்ணி இப்ப எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா jai akash அவருடைய ஃபேன்ஸுக்கும் சொல்லிக்கிற, என்ன உண்மை அப்படின்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு கண்மூடித்தனமா ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு ரேஷ்மா அவங்களும் கோவப்பட்டு பேசியிருக்காங்க. எங்க டீம் எல்லாருக்குமே என்ன நடந்துச்சுன்னு தெரியும், நீங்க வந்து எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரேஷ்மா அவங்களும் வந்து பதில் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை தாங்க இப்ப சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம maari serial ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல்ல நடிச்ச ஆஷிகா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சீரியல்ல இருந்து விலக போறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்நூறு எபிசோடு பக்கம் இந்த சீரியல்ல நடிச்சிட்டேன், எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியல், ஆனா ஒரு சில காரணத்தால இந்த சீரியல்ல இருந்து நான் வந்து விலக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சியை கொடுத்திருந்துச்சு. ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.